என்ன அப்படியா? ஆமாம், ஹரியில் இது ஹரிங்கிற அம்மு லைவ் போடணும். ஒரு நாள் ஃப்ரண்ட்டு கேமராவோ பேக் கேமராவோ வைக்கிறேன்னு இதே மாதிரி மாற்றி வச்சிரு. வாய்ப்பில்லை ராசா, இருக்கு ராசா. நாங்கள் அதெல்லாம் எத்தனை லைவ் பார்த்துருக்கோம். உனக்கு ஒன்று தெரியுமா? ரொம்ப நாளாக வந்து ராதா ராதான்னு ஒரு ஐடியில் வந்து எப்போன்னா கனவின் கவிதைகள் பற்றி பேசுகிறோம்ல ஹரி, அவங்க லைவுக்கு வந்து பேசுவாங்க. ராதா ரொம்ப பாசமாக பேசுவாங்க. அவங்க வீடியோவெல்லாம் அழகாக இருக்கும், நல்லா இருக்கும். ஷாலு, நம்ம அனிகா எல்லாருமே பேசுவோம். கடைசியில் பார்த்தா ஒரு நாள் அவர் லைவில் லைவ் போட்டாரா என்னன்னு தெரியல, ஃப்ரண்ட்டு கேமரா வச்சுட்டாரு, பேக் கேமராவோ ஏதோ ஒரு கேமரா. வயசான ஆள், கண்ணாடி போட்டுருந்துருக்காரு. ஆனால் எல்லார்ட்டையும் நல்லா மரியாதையாக நல்லா பாசமாக ரொம்ப பண்பாக பேசுவார். பொண்ணுன்னு தான் நினச்சி நான் போய் ராதா குட்டிலாம் சொல்லுவேன், ராஜியம்மா சொல்லுவாங்க, என் லைவுக்கெல்லாம் வருவாங்க. அப்படி ஒரு கேரக்டர் தெரியுமா? எல்லார் மனசுல இடம் பிடிச்சிட்டு கடைசியில்.